இதுவரை தொடாத சொற்கள் கொண்டு புனைய வேண்டும் ஒரு கவிதை. கரையை தொடாத கடல் நீரின் யாக வீரியமாய். பனி படர்ந்த கண்களுடன் தேடுகிறேன் எனக்காக எரியும் ஒரு விறகினை. பொருளாதாரத்தை நோக்கி, பணத்தை நோக்கி, ஆசைகளை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிற மனிதர்கள் என்னைக்குமே தான் யாருன்னு திரும்பி பார்க்கறது கிடையாது. ஏதோ ஒண்ணு எனக்கு கிடைக்கல, இன்னும் நிராசையாவே இருக்கு அப்படின்றதான் கடைசி வரிகள்ல முடிச்சிருக்காரு. ஒரு அகோர மரண ஓலம் அடிக்கடி வந்து மண்ணின் சுவைகளை புசித்துக் கொண்டிருக்கும் இதய அறைகளின் உள்ளே. அது என்ன மண்ணின் சுவை? அது உடல் கூட்டின் பறவைகளே, தொலைதூரத்தில் காய்ந்து கொண்டிருக்கும் அந்த பாறையின் மிச்ச ஈரத்தில் இளைப்பாரி விட்டு வாருங்கள். தரை தொடாத இறகு இது வரைக்கும் எங்கன்னா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா தரை தொடாத ஒரு இறகு இருக்கு, அதை பற்றி கொண்டு மனம் பறக்குது அப்படின்னு இவர் எழுதியிருக்காருன்னா, எந்த விதமான சலனமும் இல்லாம ஒரு தூய்மையான காதலோடு நீ பார்க்கக்கூடிய அந்த பார்வையில என்னுடைய மனம் எப்படி இருக்குதுன்னா பல்லியின் தோலை போல பிரதிபலிக்குது அப்படின்னு. எல்லோருக்கும் இதயத்தில் கேட்கும் துடிப்பு ஏன் அவளுக்கு மட்டும் முதுகில் கேட்கிறது? அனைவருக்கும் வணக்கம். நமது தத்துவம் புதிது சேனல் மூலமா இன்னைக்கு நம்ம பார்க்க போற நூல் யாருடையது, புத்தக அறிமுகம் யாருடையதுனாக்க, முனைவர் வி. பூமிநாதன் அவர்கள் எழுதிய ஆதித்தாயின் முதுகில் கேட்கும் துடிப்பு. முனைவர் வி. பூமிநாதன் ஐயா அவர்களை பத்தி சொல்லணும்னாக்கா, இவர் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பரமனந்தல் கிராமத்தில் பிறந்தவர். இவர் வந்து ஊரிஸ் கல்லூரியில வந்து இளங்கலை தமிழ் படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சென்னை பச்சையப்பன் கல்லூரியில முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. கொங்கு இலக்கிய கலை அறிவியல் கல்லூரியிலும் படிச்சிருக்காரு. சங்க இலக்கியத்தின் மீதும் கவிதைகள் மீதும் தீராத காதல் கொண்டிருக்காரு. இவருடைய கவிதைகள் கணையாழி போன்ற இதழ்களிலும் பல மாத இதழ்கள், வார இதழ்களிலும் இவருடைய கவிதைகள் வந்திருக்கு. இவர் வந்து ஏற்கனவே மகரந்தம் சுமக்கும் அட்டைகள், ஆதி நோக்கி சரியும் காற்று, வழிந்தோடும் காணல் ரூபம், இப்படி பல நூல்களை இயற்றியிருக்காரு. தற்போது திருப்பத்தூர் சேக்ரட் ஆர்ட் கல்லூரியில வந்து உதவி பேராசிரியரா பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. எக்கச்சக்கமான கேள்வியை இந்த தலைப்பை ஏற்படுத்துற அளவுக்கு அழகா ஒரு தலைப்பை வந்து வச்சிருக்காங்க. யார் அந்த ஆதித்தாய்? எல்லோருக்கும் இதயத்தில் கேட்கும் துடிப்பு ஏன் அவளுக்கு மட்டும் முதுகில் கேட்கிறது? காலம் காலமாக அவள் மீது ஏற்றப்படும் சுமையின் காரணமாக பாரம் தாங்காமல் எழும் இதயத்தின் கதறல்கள் முதுகின் வழி கேட்பதால் ஆதித்தாயின் முதுகில் கேட்கும் துடிப்பு அப்படின்னு இந்த புத்தகத்துக்கு அவர் தலைப்பு வச்சாரா? இப்படி 1000 கேள்வி புத்தகத்துல இருந்து எனது மனதை பறித்த, எனது மனதை ஆழமாக ஊடுருவிய சில கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் கவிதை, எனக்காக நான் தான் எரிகிறேன், எனக்காக நான் தான் எரிகிறேன், உனக்காகவும் நான் தான் எரிகிறேன், சில நேரங்களில் பிறருக்காகவும் எரிகிறேன். எரிந்ததை எரித்து எரித்து சலிப்பாகிறது, எரிந்ததை எரித்து எரித்து சலிப்பாகிறது. பனி படர்ந்த கண்களுடன் தேடுகிறேன், பனி படர்ந்த கண்களுடன் தேடுகிறேன், எனக்காக எரியும் விறகினை. எவ்வளவு அழகா வாழ்வை பற்றி சொல்லியிருக்காரு பாருங்க. நமக்காக யாராவது இருக்காங்களா? நம் மீது அதே அளவுக்கு அன்பு கொண்டு நாம செலுத்தக்கூடிய அன்பை விட அதிகமா இல்லைனாலும் அதே அளவுக்கு அன்பை செலுத்தக்கூடிய நபர்கள் நமக்காக இருக்காங்களா? மிக ஆழமான கேள்வி. கடைசியா முடிச்சிருக்காரு பாருங்க கவிதையை.
பனிப்படர்ந்த கண்களுடன் தேடுகிறேன் எனக்காக எரியும் ஒரு விறகினை. அடுத்த கவிதை. ஒரு பல்லியின் மெல்லிய தோலாய் பிரதிபலிக்கிறது அகம். சலனமற்ற மணல்கள் உருண்டோடும் உன் கண்களை காணும் பொழுது. எவ்வளவு ஒரு அழகா வெளிப்படுத்திருக்காரு பாருங்க. யாரும் இது வரைக்கும் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பல்லிய வெளிச்சத்துல பாத்தீங்கன்னாக்கா அது தோலுக்குள்ள இருக்கக்கூடிய உடலை கூட நம்மளால பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அதனுடைய தோல் ரொம்ப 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 மென்மையானது. அது போல இவருடைய மனம் ரொம்ப வெளிப்படையாவே பிரதிபலிக்குதான். எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, சலனமற்ற மணல்கள் உருண்டோடும் உன் கண்களை காணும் பொழுது. எந்த விதமான சலனமும் இல்லாம ஒரு தூய்மையான காதலோடு நீ பார்க்கக்கூடிய அந்த பார்வையில என்னுடைய மனம் எப்படி இருக்குதுன்னா பல்லியின் தோலை போல பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதை. எப்பொழுதும் தரையை தொடாமல் மிதந்து கொண்டே இருக்கும் ஒரு இறகை மனம் பற்றி பறக்கிறது, எப்பொழுதும் விடுபடாத கனவுகளுடன். எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு பாருங்க. தரை தொடாத இறகு இது வரைக்கும் எங்கன்னா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா தரை தொடாத ஒரு இறகு இருக்கு, அதை பற்றி கொண்டு மனம் பறக்குது அப்படின்னு இவர் எழுதியிருக்காருன்னா என்ன ஒரு காரணமா இருக்க முடியும்னா, இவருக்குள்ள தீராம இருக்கக்கூடிய ஒரு கனவு, எதையோ ஆழமா இவர் நேசிச்சு அதை அடைய வேண்டும் என்ற கனவு இவருக்குள்ள தீராம இன்னமும் இருந்துகிட்டே இருக்கிறத கவிதையின் வாயிலா எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. அடுத்து ஒரு கவிதையினுடைய வரிகளை சொல்றாங்க. இதுவரை தொடாத சொற்கள் கொண்டு புனைய வேண்டும் ஒரு கவிதை, கரையை தொடாத கடல் நீரின் யாக வீரியமாய். இதுவரைக்கும் கரையை தொடாத ஒரு நீரின் யாக வீரியம் அப்படின்னா எதை ஒப்பிடுறாருன்னா, இதுவரைக்கும் ஆசைகளே தீண்டாத ஒரு மனதின் தூய்மையை போல ஆசைகளின் வெளிப்பாடாதான் கவிதை இருக்குது. ஆனா அந்த ஆசைகளெல்லாம் தூக்கி போட்டுட்டு நிதர்சனமா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு உண்மையை கவிதையா எழுதிடணும் அப்படின்ற ஆர்வம் என்ற ஒரு முனைப்பு இவரது கவிதைகள்ல இந்த கவிதையில அழகா தெரியுது. அடர்ந்த வனத்தின் ஜன்னல்கள் வழியே மிக எளிதாக வந்து போகும் சிட்டுக்குருவியை போல் மண்ணின் சுவைகளை புசித்துக் கொண்டிருக்கும் இந்த அறைகளின் உள்ளே ஒரு அகோர மரண ஓலம் அடிக்கடி வந்து போகிறது. என்ன மாதிரி வரிகள் எழுதியிருக்காரு பாருங்க. மனதை இவர் வந்து ஒரு அடர்ந்த வனமா சொல்றாரு. அந்த அடர்ந்த வனத்துக்குள்ள ஒரு சிட்டுக்குருவி ஜன்னல்கள் வழியா வந்து போகுது அப்படின்னும் போது அது ஆசைகளா இருக்கலாம், காணக்கூடிய கனவுகளா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு அடிக்கடி அந்த வனத்துக்குள்ள வந்து வந்து போகுது. அது என்ன மண்ணின் சுவை? பாசமா இருக்கலாம், காதலா இருக்கலாம், நேசமா இருக்கலாம், அன்பா இருக்கலாம், உறவா இருக்கலாம். இது எல்லாமே நம்ம மண்ணினுடைய சுவை தானே. இவைகளை எல்லாம் சுமந்துகிட்டு இருக்கிற ஒரு மனசுக்குள்ள இதை தாண்டி எதையோ நான் இழந்திருக்கேன், ஏதோ ஒண்ணு எனக்கு கிடைக்கல, இன்னும் நிராசையாவே இருக்கு அப்படின்றதான் கடைசி வரிகள்ல முடிச்சிருக்காரு. ஒரு அகோர மரண ஓலம் அடிக்கடி வந்து துக்கத்தை கூட சிட்டுக்குருவிக்கு ஒப்பிடுறாரு பாருங்க. இவ்வளவு ஒரு அழகான விஷயத்தை கூட ஒப்பிட்டு சொல்றாரு பாருங்க. மிக நேர்த்தியான கவிதை இது. எனது இருப்பை நான் எப்படி அடையாளப்படுத்துவது? எடை, உயரம், நகம், கூந்தலின் வளர்ச்சி, பார்வை, சொல், பணி, குடும்பம், எழுத்து, இப்படி எதுவும் ஏதுமற்றதாக விளைந்த போது எனது இருப்பை நான் எப்படி அடையாளப்படுத்துவது?
பொருளாதாரத்தை நோக்கி, பணத்தை நோக்கி, ஆசைகளை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிற மனிதர்கள் என்னைக்குமே தான் யாருன்னு திரும்பி பார்க்கறதே கிடையாது. ஆனா இந்த ஒரு கவிஞனுக்கு தான் யார் என்ற கேள்வி ஆழமாக எழுந்துள்ளது. என்னுடைய இருப்பை நான் எப்படி அடையாளப்படுத்துறது? உண்மையிலே மனித வாழ்வு என்பது நாம இருந்தோம்ன்றதுக்கு ஏதாவது ஒரு அடையாளம் இருந்தே ஆகணும். அப்ப இவர் எப்படி தன்னை அடையாளப்படுத்துறதுன்றதுல ஒரு குழப்பத்தை கேள்வியா மாற்றி இருக்காரு. அது என்னன்னா, நான் எதை கொண்டு என்னை அடையாளப்படுத்துவது? நான் கவிஞனா, ஓவியனா, இல்ல இதுவா அதுவா, நான் எதுக்காக படைக்கப்பட்டேன்? ஒரு ஞானிகளுக்கு எழக்கூடிய கேள்வியை போல் இவர் மனதினுள் இப்படிப்பட்ட ஒரு கேள்வி வந்து எழுதியிருக்கு. சதுரங்களை நகர்த்துவதை விட உருண்டையை நகர்த்துதல் எளிது என்று தெரிந்தவர்களுக்கு கிடைப்பவை யாவுமே சதுரங்களே. சொல்லுவாங்களே, கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம்னு சொல்லிட்டு. அதுபோல எப்படி வாழணும்னு தெரிஞ்சவங்களுக்கு வாழ்மை வெறுமையை கொடுக்கிறது, வாழ்வை பற்றி ஒன்றுமே தெரியாதவர்களை ராஜாவை போல் வாழ வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை இவர் இந்த கவிதையில அழகா சொல்லியிருக்காரு. அது உடல் கூட்டின் பறவைகளே, தொலைதூரத்தில் காய்ந்து கொண்டிருக்கும் அந்த பாறையின் மிச்ச ஈரத்தில் இளைப்பாரி விட்டு வாருங்கள். அது என்ன தொலைதூரத்தில் காய்ந்து கொண்டிருக்கும் அந்த பாறை? இவர் எதை சொல்றாரு? இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, ஏற்கனவே எல்லாம் தீர்ந்து போச்சு, ஆசைகளால நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் நஞ்சம் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கு உள்ள, அதன் மீதும் போயிட்டு இளைப்பாரி விட்டு வாருங்கள், இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை, என்னை நானே அழித்துக் கொள்கிறேன். ஆசைகள் கூடி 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 தன்னை தானே இழக்கும் மனநிலையை இந்த கவிதை அழகா பயன்படுத்தும் சொல்லியிருக்காரு. மிக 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 அழகான கவிதை தொகுப்பு, மனிதர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பு, தத்துவார்த்தமான கவிதை தொகுப்பு. தான் யார் என்பதை தேடக்கூடிய ஒரு மனிதனின் மனநிலையை அழகாக படம் பிடித்து கொடுக்கக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பு இந்த ஆதித்தாயின் முதுகில் கேட்கும் துடிப்பு. ரொம்ப சிறப்பான கவிதைங்க. ஒரு ஞானத்தின் நிலையை அடைய போகின்ற மனிதன், அல்லது உலகை முழுதா அனுபவிச்சுட்டு ஒரு துறவி நிலைக்கு போன ஒரு மனிதன், அல்லது தீராத ஆசைகளால் அவதிப்பட்டு மீண்டெழுந்த ஒரு மனிதன், இப்படி எக்கச்சக்கமா சொல்லலாம். இது போன்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எழுதியுள்ள வரிகள் இந்த கவிதை. நிச்சயமா நாம நம்மளை திருப்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த கவிதை புத்தகம் இருக்கு. நாம எல்லாருமே இந்த கவிதை புத்தகத்தை வாங்கி படிச்சு அதற்கான பயனை அனுபவிக்கணும் அப்படின்னு உங்களை தாழ்மையோட கேட்டுக்கிட்டு, இந்த ஆதித்தாயின் முதுகில் கேட்கும் துடிப்பு இலக்கிய உலகை ஆள வேண்டும் என்று எனது ஆசையை கூறி முனைவர் வீ.பூமிநாதன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். தமிழ் உலகில் ஒரு நீங்காத இடத்தை பிடிக்க வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கி.கவியரசன். நன்றி.